அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ கல்லிச்சி அம்மன் ஆலயத்தில் பூப்பந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதை தான் நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம்.
மங்களமே தந்து எங்களை காத்திட மனமுகந்து உடன் வருவாயே.
ஜய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. ஜய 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 துர்கா சங்கரி சாம்பவி ஸ்ரீ துர்கா. துக்க நிவாரணி துரித நிவாரணி துக்க நிவாரணி.
புதுப்பட்டினம் மற்றும் சதுரங்கப்பட்டினத்தில் உள்ள கோவில்களின் திருவிழாக்களையும் பூஜைகளையும் நமது யூடியூப் சேனல்ல அப்லோட் செஞ்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.